Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் அவல் கூட பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டிஃபன் செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு லேஸ் அவல் எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 2 தடவை கழுவி எடுத்துருங்க. கழுவிட்டு தண்ணியெல்லாம் போக வடிச்சிட்டு இந்த அவல் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நான் லேஸ் அவல் எடுத்திருக்கேன்றனால ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கிறேங்க. சப்போஸ் நீங்கள் கெட்டி அவல் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன குக்கர் எடுத்துக்கலாங்க. இதில் 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூடுதலான அளவுக்கு பாசிப்பருப்பு ஒரு 60 கிராம் கிட்டே எடுத்துக்கோங்க. அது நல்லா வந்து கழுவிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் பாசிப்பருப்பு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 3 கப் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஊற்றிட்டு இப்போ இந்த குக்கரை ஸ்டவ்வில் வச்சு ஒரு 3 விசில் கிட்ட விட்டு எடுத்துக்கலாம். 2லேருந்து 3 விசில் விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துலேயே அவல் நல்லா ஊறி வந்துருச்சு. ஒரு சின்ன பவுலில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் ஒரு 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு வேகிறதுக்குள்ளார இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். கூடவே ஒரு மூடி எலுமிச்சம்பழம், கொஞ்சமாக வந்து வறுத்த வேர்க்கடலை, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ 3 விசில் கிட்ட வந்துருச்சுங்க. பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக வேகக்கூடாதுங்க, நல்லா பூ மாதிரி வெந்து வந்திருக்கணும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கடுகுலாம் நல்லா பொரிஞ்சு பருப்பெல்லாம் கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி வந்ததும் 2 பச்சை மிளகாய், 3 காஞ்ச மிளகாய், கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் லேசாக வதங்கி வந்தால் போதுங்க, நல்லா வதங்கணுன்ற அவசியம் இல்லை. வெங்காயம் கொஞ்சம் லேசாக வதங்கி வந்ததும் இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம வெந்திருக்க பாசிப்பருப்பை இப்போ நம்ம சேர்த்துடலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணியெல்லாம் வடிச்சிருங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வெந்த பாசிப்பருப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் இது கெட்டியாகட்டும். கெட்டியானதும் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அவலையும் சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஈவினிங் டிஃபனுக்காக செஞ்சு கொடுக்குறதா இருந்துச்சுன்னா, நான் வந்து ஒரு 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேங்க. இதே தாராளமாக வந்து 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். இந்த பருப்புலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதே நீங்கள் காலையில் டிஃபனுக்கோ அல்லது நைட் டிஃபனுக்கோ செய்கிறீங்க அப்படின்னா 2 பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்குது.
பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் இழுத்து கொஞ்சம் லேசாக கெட்டியாயிருச்சு. இந்த டைமில் நம்ம ஊற வச்சுருக்க அவலை சேர்த்தரலாம். அவல் நல்லா பொல பொலன்னு நல்லா வந்து உதிரி உதிரியாக வந்து ஊறிடுச்சு. அவல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பருப்பு அவல் எல்லாமே நல்லா சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையே சேர்த்துடலாங்க. வறுத்த வேர்க்கடலை, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, ஒரு மூடி அளவுக்கு எலுமிச்சைப்பழ சாறு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அவல் நல்லா சூடேறினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்ப போட்டு கிளறாதீங்க, கொஞ்சம் லேசாக இந்த மாதிரி கலந்து விடுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது அதுவே நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ கொஞ்சம் லேசாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் ஒரு மூடி அளவுக்கு எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்துடலாம். இந்த லேசான புளிப்பு சுவை ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்து லேசாக வந்து கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இது ஒரு 5 நிமிஷத்துக்கு இப்படியே வச்சுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்க்கும்போது நல்லா பொல பொலன்னு நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான அவல் பாசிப்பருப்பு உப்புமா ரெடி ஆகிருக்கும். நம்ம சாதாரணமாகவே அவலில் வந்து அவல் தாளிப்போம், அல்லது வந்து புளி அவல், தேங்காய் அவல் இந்த மாதிரி செய்வோங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நல்லா வந்து பொல பொலன்னு உதிரி உதிரியாக வந்துருச்சுங்க. இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, டிஃபன் ரெசிபி ready ஆயிடுச்சுங்க. நீங்கள் இது லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுத்து விடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இது வந்து பரிமாறலாம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இதில் எடுத்திருக்க ஒரு கப் அளவுன்றது வந்து 1/4 லிட்டர் அளவோட கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்மளுடைய டிஃபன் ரெடி ஆயிடுச்சுங்க. சர்வ் பண்ணிடலாம். பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றது சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.